ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்கான இரண்டாவது டாஸ்க் பாய்ஸ் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு நல்ல ஒரு தகவல். அது மட்டும் இல்லாமல் அருணுக்கு எல்லா ஸ்ட்ரிங்கையும் பிடுங்கி போட்டிருக்கணும். மஞ்சரி ஒரு ஸ்ட்ரிங்கை பிடுங்கி போட்டாங்க, சௌந்தர்யா மொக்க வாங்கினாங்க. இதெல்லாம் வந்து இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போ லைவ்ல டாஸ்க் ஆரம்பிச்சிருச்சு. அந்த தண்டனை டாஸ்க் ஆனந்தி முடியாது முடியாது படா அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல, அதற்கான ஒரு லீட் போயிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க மக்களே. அதை பண்ணுங்க, மொதல் பண்ணவே மாட்டீங்க. லைக்கே ரொம்ப லைக் கம்மியாக இருக்குது வர வர. சரியில்லை, நீங்கள் பிக் பாஸ் ஷோ தான் சரியில்லைன்னா நீங்களுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அட்லீஸ்ட் நீங்கள் கொடுக்குற லைக்காச்சும் எனக்கு கொஞ்சம் உத்வேகத்தை கொடுக்கும். ஆனால் அதுவும் கொடுக்க மாட்டீங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இதில் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான டாஸ்க் 3 கதைகள் வந்து வைக்கப்படுது. ஒன்று வரலாறு சம்மந்தப்பட்ட கதைகள், ஒன்று வந்து சும்மா என்டர்டைன்மெண்ட் சம்மந்தப்பட்ட கதை. இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரியில் ஒரு ஒரு கதை வைக்கிறாங்க. அதில் அருண் பிரசாத்தும் முத்துக்குமரனும் சும்மா வெறித்தனமாக விளாட்றாங்க. கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் நடுவில். பட் முத்து வந்து கொஞ்சம் சமாளித்து அருணுக்கு கொஞ்சம் கதைகள் சொல்லி, அதே மாதிரி அந்த சைடு ஆனந்தி வந்து ஜாக்லின் வழி நடத்துனாங்க. ஸோ ஆனந்தி ஜாக்லின் அந்த சைடு, இந்த சைடு முத்துவும் அருணும். ஸோ விளையாண்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு முடிஞ்சோடனே பஸர் வந்து யார் அடிக்கிறாங்கன்னா ஆனந்தி அடிக்கிறாங்க. உடனே எல்லாரும் ஹாப்பி ஆகிட்டாங்க. ஏ கேர்ள்ஸ் டீம் நாங்கள் தான்டா, டேய் வாங்கடா, எங்ககிட்ட யாரா மோத போகிறா அப்படின்ற மாதிரி. கட்டேசி எடுத்து பார்த்தா கேர்ள்ஸ் 15 இருக்காங்க, பாய்ஸ் 19 வந்துட்டாங்க. ஸோ 4 பாயிண்ட் எப்படி அது கால்குலேட் பண்ணாங்கன்னா, ஒரு போர்டு இருக்குல்ல, அந்த போர்டில் எது கரெக்டோ, இப்போ இங்கே வந்து 1ல் இருக்க போர்டு அங்கேயும் 1ல் இருக்கணும், இங்கே 2ல் இருக்க போர்டு இங்கேயும் 2ல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு 10 ஸ்லைடு போர்டு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 19, 30க்கு 19 ரைட்டு பாய்ஸு, கேர்ள்ஸ் வந்து 30க்கு 15 ரைட்டு. ஸோ அவ்வளோதான். பாய்ஸ் வந்து nomination free pass task 2 வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ டாஸ்க் 3ல் யார் வின் பண்ண போகிறா அப்படிங்கிறது தான். பட் நமக்கு தகவல் வந்துடுச்சு, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் பாய்ஸுக்கு தான் இந்த வட்டம் அப்படிங்கிறது தான். ஸோ நாமினேஷன்ஸ் யார் யாரெல்லாம் இருக்கா? ராணவ் இருக்காரு, சிவகுமார் இருக்காரு, ரஞ்சித் இருக்காரு, தீபக் இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த வட்டம் வந்து யாரை காப்பாற்றுவாங்க? ஆப்வியஸ்லி போன வாரம் தீபக் காப்பாற்றணும்னு நினச்சாங்க. இந்த வாரம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாம் வேறு வாங்கியிருந்தார் அவர். அப்படி இருக்கும் பொழுது மக்கள் மனதிலும் பாம் வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு தீபக்கு இந்த வட்டம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு யார் தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். பாய்ஸ் வின் பண்ணிட்டாங்கன்ற தகவல் வந்துருச்சு. பட் யார் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எடுத்தாங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு தீபக்காக தான் இருக்கும். ஏன்னா மீண்டும் ரஞ்சித் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது தீபக் வந்து சேவ் ஆயிடுவார் அப்படின்ற மாதிரி தோணுது. எலிமினேஷன் வீடியோ, அதுக்கடுத்து எவிக்ஷன்லாம் வந்து அதுக்கடுத்து போக போக நம்ம வந்து பார்க்கலாம் என்ன டீட்டெயில்ன்ட்டு. ஏன்னா நமக்கு ஒரு நியூஸ் வந்து ஈவினிங்குள்ளே வரும், அதை வச்சு நான் ஈவினிங் ஒரு வீடியோ போடுறேன். ஓகேவா? இப்போது மேட்ருக்குள்ளே வருவோம். என்ன அப்படின்னா, அந்த கேப்டன்சி டாஸ்க்கு ஸ்ட்ரிங்னு கொடுத்துருந்தாங்களே, அது ஒரு வேளை வந்து சீண்டவே இல்லை. மஞ்சரிக்கு ஒரு கிளாப்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா மஞ்சரி ஒரு தரமான சம்பவம் செஞ்சுட்டாங்க. என்ன அப்படின்னா, அவங்க அருண் பிரசாத் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, டேய் கேப்டன்சிக்கு அந்த பின்னாடி போடுறா, டாஸ்க் முடிஞ்சு போச்சு நீ போடணுன்னொடனே அவன் போடல போல. இப்பயும் வந்து டாஸ்க் உள்ளே வந்து உட்காந்துருக்கான், அப்பயும் போடல. தீபக் படிக்கிறாரு அந்த task, nomination free pass task. அதுக்கடுத்து போய் போட்டு வந்தோடனே டக்குன்னு பிடுங்கி விட்டாங்க. இந்த மாதிரி காலையிலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், இவர் கேட்கல, அதனால் நான் பிடுங்குறேன், முடிஞ்சு. உடனே ஒரு வீரமங்கை சூரமங்கை சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா வர வர ரொம்ப இரிட்டேட் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். இந்த வீட்டில் நீங்கள் ரியலாக தான் இருக்கீங்க, அதில் பற்றி மாற்றுக்கிறது இல்லை. முதல் 2 வாரம் கேம் அப்சர்வ் பண்ணி எல்லாம் ஓகே. பட் சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வாண்டடாக ஃபுட்டேஜுக்காக சில விஷயங்கள் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் வந்து வருது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதில் இப்போ வந்துக்கிட்டு மொக்க வாங்கினாங்க பயங்கரமாக. என்ன அப்படின்னா incident, actually what is the procedure to change the room அப்படின்ற மாதிரி கமல் சார்கிட்ட கேட்பாங்கல்ல வசூல் ராஜா, அந்த மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை கொடுக்குறது சுவாரஸ்யமாக இல்லை அப்படின்ட்டு. ஏங்க என்னங்க நீங்கள், அவன் தண்டனையில் தான் பயங்கரமாக எல்லாத்தையும் திட்டு வாங்கிட்டு இருந்தான். ஒருத்தவன் வந்து தண்டனை போடணும் அப்படின்னா ஒருத்தவங்க தப்பு செஞ்சாங்கன்னா பக்கத்தில் இருக்கவனை பிடிச்சி அடித்து எல்லா வட்டமும் தண்டனை கொடுத்துட்டு இருந்தார் அருண். ஸோ சாச்சனா சொல்கிறாங்க, எங்களுக்கெல்லாம் கடுமையாக தாங்க இருந்தது, நாங்கள் வந்து பண்ணிட்டு தாங்க இருந்தோம் சொல்லி சொன்னோடனே எல்லாருமே அதை வந்து நிராகரிச்சிட்டாங்க. ஸோ இவங்களும் சரி ஓகே அப்படின்ட்டு வந்தாங்க. நான் என்ன சொன்னேன், பிக் பாஸ் என்ன சொன்னார், உங்களுக்கு தோணுச்சு தப்பா, தண்டனை வந்து சரியில்லை, அது நியாயமாக இருந்துச்சு அப்படின்னு பட்சத்தில் நீங்கள் எடுத்துருங்கன்ட்டாங்க. இதை கேட்கக்கூடிய அவசியமே கிடையாது. இவங்க கேட்டுட்டு ஓகேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் என்ன ப்ளே அதில்? நீங்களும் உருவி இருக்கணும், இல்லைங்க தப்புங்க, கேப்டன் பிரின்ஸ்பால் கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வேலையை செய்யலை, ஒழுங்காக கொடுக்கல தண்டனை அப்படின்றத அடித்து நொறுக்கிட்டு போக வேண்டியதானே, ஏன் பண்ணலை அப்படின்ற பாயிண்ட்டு. ஸோ இவ்வளோ தான் லைவ்ல நடக்குது. டாஸ்கில் இப்போ தான் வந்து அந்த பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஆனந்தி சொல்ல அந்த இப்போ தான் ஆரம்பிக்குது. ஸோ பார்த்துட்டு அடுத்து அப்டேட் பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்கு சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.